வணக்கமுங்க, நான் உங்கள் குமுதமுங்க. இன்றைக்கி நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சூப்பராக இடியாப்பம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுருந்தீங்கனாலும் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. கொஞ்சம் கூட அந்த வறண்டு போகாத. அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தான் ஒரு சின்ன சின்ன டிப்ஸோடு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் தோணுனாலும் சொல்லுங்கள். இல்லை நீங்கள் ஏதாவது இந்த ஒரு சில மாற்றம் பண்ணி இடியாப்பம் செய்வீங்க அப்படின்னாலும் அதையும் சொல்லுங்கள். ஏன்னா தெரியாதவங்க தெரிஞ்சுக்குவாங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் பகிர்ந்துக்கலாங்க, எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி. அதுக்காக தான் சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம இடியாப்பம் செய்கிற மாவு ஏற்கனவே நம்ம வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்குறதுங்க. அந்த மாவில் தான் செய்ய போகிறோம். இன்னொரு தடவை நம்ம மாவு எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் வீடியோ போடலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு கப்பு எடுத்துக்கிறேன். அதுக்கு 1.5 கப்பு தண்ணி எடுத்துக்கிறேங்க. இந்த மாவுக்கு 1.5 கப்பு தண்ணி வச்சா கரெக்டாக இருக்கும். அதுக்காக அந்த 1.5 கப்பு தண்ணி எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாங்க. இதுக்கு நெய் கூட விட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு ரொம்ப கம்மியாக சேர்க்கணுங்க, பார்த்து சேர்க்கணும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா அதுலேயே கொட்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவை அதிலேயே கொட்டிக்கலாம். இது குக்கருங்கனால கொஞ்சம் அடியில் பபிள்ஸ் பபிள்ஸாக வந்துக்கிட்டு இருக்குது. ஒன்றும் பயப்பட வேண்டியது இல்லைங்க. லேசாக அப்படியே தண்ணி அளவு கரெக்டாக இருக்கும். நம்ம இந்த கரண்டிலேயே நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாங்க. அந்த சூட்டோடு அப்படியே பிசைய முடியாது, மூடி வச்சிடலாம். அந்த கட்டியெல்லாம் இல்லாமல் உடச்சி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் அந்த மாவு லேசாக ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்மளுக்கு கையில் பிசையறதுக்கு வசதியாக இருக்கும். பாருங்கள், இப்போவே ஒட்டாமல் எப்படி வருது சாஃப்டாக அப்படின்னு. மாவு இப்போவே வெந்துருச்சுங்க முக்கால்வாசி. இப்போ கொஞ்ச நேரம் நம்ம இதை மூடி வச்சிடலாம். அந்த குக்கரோட சூட்டோடையே அப்படியே வெந்துக்கிட்டு இருக்கட்டுங்க. இப்போ பாருங்கள், ஆறிடுச்சு. கையில் தொடும்போதே தொடுறதுக்கு சுலபமாக சூடாக தாங்க இருக்குது. ஆனாலும் கையில் தொட்டு பிசைய வசதியாக இருக்குது. நம்ம பிசைஞ்ச மாவு எல்லாத்தையும் இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், அழுத்தும் போது இப்போ ஈஸியாக போகணுங்க கை உள்ள. அப்போ தான் பிழியும் போது நமக்கு கஷ்டம் இல்லாமல் கை வலிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி நம்ம இடியாப்ப குழலில் போடுறதுக்கு கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மாவு சீக்கிரம் காஞ்சி போகாதுங்க. மேலே ஒரு ஈர துணியை போட்டு இப்போ நம்ம ஒரு இதுக்கு எடுக்கிறத எடுத்துக்கிட்டு மிச்சத்தை ஒரு ஈர துணியை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இடியாப்ப குழலில் போட்டுக்கிட்ட மாவை நான் இடியாப்ப குழலுக்கு எண்ணெயெல்லாம் ஒன்றும் தடவலைங்க, அப்படியே அமுத்தி விட்டுறேன். ஏன்னா மாவு முக்கால்வாசி வெந்துருச்சுங்க. அதனால் அவ்வளோக்கா இடியாப்ப குழலில் பிடிக்காது. இப்போ நம்ம இதை நல்லா டைட் பண்ணிக்கிட்டு இட்லி கொப்பரையில் இருக்க அந்த இடியாப்பம் புளியிற தட்டில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாங்க. எண்ணெய் தடவிக்கிட்டு அதில் அப்படியே புளிஞ்சு விடலாம். நான் இடியாப்பம் புளியறதுன்னா அப்படியே இட்லி தட்டிலேயே புளிஞ்சு விட்டுருவேங்க. அந்த இட்லிக்கு நம்ம ஊற்றுற தட்டிலேயே மேலே எண்ணெய் தடவிட்டு சின்ன சின்னதாக புளிஞ்சு விட்டுக்குவேன். அது நம்ம இட்லி தட்டில் புளிஞ்சு விட்டோம்னா அப்படியே பார்க்குறதுக்கு குண்டு குண்டு இட்லி மாதிரி இருக்குங்க. ஒன்று மேலே ஒன்று தான் விழுந்திருக்கும். அதனால தான் இந்த மாதிரி தட்டில் புளிஞ்சு காட்டலாம் அப்படின்னு பாருங்கள். மெலிசாக புளிஞ்சு விட்டுக்கலாங்க. ரொம்ப ஒன்று மேலே ஒன்று ஒன்று மேலே ஒன்று அந்த மாதிரி புளியாமல் ஒரு 2 ரவுண்டு 3 ரவுண்டு வர்ற மாதிரி புளிஞ்சு விட்டுக்கிட்டா போதுங்க. ஏன்னா நம்ம இடியாப்பம் இது புளியறது ரொம்ப மெலிசாக இருக்குங்க. இந்த மரத்தில் இருக்க இடியாப்ப கன்று நல்ல மெலிசாக இருக்குங்க. நமக்கு அப்படியே ரெண்டு பக்கமும் கை பிடிச்சி புளியிற மரத்துலனா இன்னும் கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். இந்த மரத்தில் கூட குறைய ஒரு ரவுண்டு புளிஞ்சு விட்டா கூட ஒன்றும் தெரியாதுங்க, நல்லா தான் இருக்கும். மெலிசாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
இப்போ பாருங்கள், நம்ம இந்த இட்லி தட்டில் மேலே துணி போட்டு ஒரு இது புழிஞ்சு பார்க்கலாங்க, எந்த அளவுக்கு ஒட்டுது அப்படின்னு. துணியில் ஆனால் கொஞ்சம் ஒட்டி தாங்க வரும். இருந்தாலும் அதை வீடியோவாக காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த துணி ஒன்று போட்டு புழிஞ்சு காட்டுறேன். ரொம்ப ஒட்டாதுங்க ஈர துணியில், லேசாக ஆனால் ஒட்ட தான் செய்யும். இப்போ இது ரெண்டையும் புழிஞ்சு வச்சுட்டு நம்ம வேக வச்சிடலாங்க. ஒரு இட்லி கொப்பரையில் தண்ணி வச்சு நம்ம இட்லிக்கு எப்படி தண்ணி கொதிக்கணுமோ அதே மாதிரி இதுக்கும் தண்ணி கொதிக்கணுங்க. கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம இடியாப்பத்தை வச்சு வேக வைக்கணும். நான் இப்போ 2 தட்டு மட்டும்தாங்க வைக்கிறேன். மறுபடியும் அடுத்த இதில் இதே மாதிரி கொஞ்சம் புழிஞ்சு வச்சு வேக வச்சுக்கலாம். நான் அந்த மிச்சம் இருக்கிற மாவையும் வேறு தட்டில் வச்சு புழிஞ்சு வச்சுட்டேங்க. ஏன்னா நமக்கு கொஞ்சம் அந்த சூட்டோடு புழிஞ்சிக்கிட்டோம் அப்படின்னா புளியறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. பாருங்கள், நம்மளோட இடியாப்பம் வெந்துருச்சு. நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் வெந்ததுன்னா போதுங்க. ரொம்ப மெலிசாக தான் நம்ம புழிஞ்சிருக்கிறோம். நமக்கு இடியாப்பம் டக்குன்னு வெந்துடும். ரொம்ப மொத்தமாக புழிஞ்சோம்னாலும் கொஞ்சம் ரப்பர் மாதிரி இருக்குங்க. அதனால தான் நம்ம மெலிசாக புழிஞ்சிருக்கிறோம். பாருங்கள், நம்மளோட இடியாப்பம் எப்படி சூப்பராக வெந்துருச்சு அப்படின்னு. எடுக்கிறதுக்கும் நல்ல மெலிசாக இருக்குது பாருங்கள். நம்ம தோசை ஊற்றினோம்னா எவ்வளோ மெலிசாக இருக்குமோ அதே மாதிரி இடியாப்பம் இருக்குதுங்க. இப்படி நம்ம எத்தனை வேணுனாலும் வேக வச்சு ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம இட்லி துணி போட்டு ஊற்றணும் இல்லைங்களா, அதுவும் லேசாக மேலே பிடிச்சிருக்குதுங்க. அந்த இட்லி துணியில் லேசாக பிடிச்சிருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் நான் இட்லி துணி போட்டு அதில் புழிஞ்சு வச்சுருந்தேன். அதை அப்படியே இப்போ வேக வச்சுக்கிறோம். இன்னொரு தட்டில் பாருங்கள், தட்டில் ஒன்று புழிஞ்சு வச்சேன், இட்லி துணியில் ஒன்று புழிஞ்சு வச்சேன். ரெண்டையும் அதே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நம்மளுடைய சாஃப்டான இடியாப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாதாரண அரிசி தாங்க, இட்லிக்கு நம்ம போடுவோம் இல்லைங்களா, அந்த அரிசி தான். மாவு அரிசின்னு சொல்லி கடையில் வாங்கி அதை கழுவிட்டு அரைச்சிட்டு வந்துடுறது. அந்த மாவு ரெடி பண்ணுற வீடியோ இன்னொரு தடவை போடலாம். இது ஏற்கனவே வீட்டில் மாவு ரெடி பண்ணி வச்சுருந்ததுங்க, அதுலேயே செஞ்சிட்டோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் தண்ணி கொதிச்சோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மாவை சேர்த்துக்கலாங்க. அது கூட சேர்த்துட்டு நல்லா அதை கிளறி விட்டுட்டு கொஞ்சம் சூட்டோடையே புழிஞ்சு வச்சுக்கலாங்க. புழிஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு இடியாப்பம் புளியறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்குங்க. கஷ்டப்பட வேண்டியதில்லை, கை வலிக்காது, டக்குன்னு புழிஞ்சு எடுத்துடலாம். எவ்வளோ இடியாப்பம் புளியறதுனாலும் டக்குன்னு புழிஞ்சு எடுத்துடலாம். நம்மளுக்கு இதே மாதிரி நிறைய தட்டு இருந்ததுன்னா ஒரு அடசு ரெண்டு அடசுலேயே எல்லா இடியாப்பமும் நமக்கு தேவையான இடியாப்பம் எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துடலாங்க. அப்போ இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றிங்க.